S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அருமையான அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான ஜெஸ்ஸி கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் எப்பவும் பார்க்குற மாதிரி பார்க்கலாங்க. இந்த கிடாரிக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது பல் போடாத ஒரு தலைச்சம் கிடாரிங்க. நல்ல ஒரு அழகில் சிறந்த கிடாரி. ஒரு வீட்டு தேவைக்கு பால் வேணும் அப்படின்னா இந்த கிடாரி ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். அதை தாண்டி நான் கோயிலுக்கு வந்து மாடு வந்து தானம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க, எனக்கு பட்ஜெட்டில் மாடு பார்க்குறேன் அப்படின்னாலும் இந்த கிடாரி உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. பல் போடாத ஒரு சினை கிடாரி, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரி கண்ணு என ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு அழகில் சிறந்த கிடாரி, அளவான கிடாரி தான். நல்ல ஒரு முகலட்சணமாக இருக்குது பார்க்கறதுக்கு, சூப்பர் குவாலிட்டியில் இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு பத்து வருஷத்துக்கு மாடாகும். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த கிடாரிக்கு சுழி தவறு ஏதும் இல்லாத சுழி சுத்தமாக இருக்குன்றாங்க. மடிக்கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு. தலைச்சனுக்கே ஒரு ஆவரேஜான கறவை திறன் தாராளமாக கொடுக்கும் அப்படின்றாங்க. ஒரு பத்து லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியே தெரிவிக்கிறாருங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் நாற்பத்தாறாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து இந்த கிடாரி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.